அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருவாரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோயில். தியாகராஜர் என்றால் கடவுளுக்கெல்லாம் ராஜா. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த கோயில் கோபுரம் போலவே இந்த கோயிலோட தல சிறப்பு, தல வரலாறு எல்லாமே ரொம்ப ரொம்ப பெருசு. மிக மிக அற்புதமான திருக்கோயில். இத்திருத்தலத்து மூலவர் தியாகராஜர், வன்மீகநாதர், புற்றிடங்கொண்டார், தாயார் கமலாம்பிகை, அல்லியங்கோதை, தேவாரம் பதிகம் பாடியோர் சம்பந்தர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர். தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்கள் இது 87வது திருத்தலம். இந்த கோயிலை முழுமையாக சுற்றி பார்க்கணுன்னா நமக்கு ஒரு நாள் ஆகும். பெரும்பாலான கோயில்கள் சுற்றுப்பிரகாரத்தில் சிறிய சந்நிதிகளாக தான் இருக்கும். ஆனால் திருவாரூர் கோயிலில் உள்ள இருக்கும் சந்நிதிகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கோயில் போலவே இருக்கும். பெரிய பெரிய கோயில் போலவே இருக்கும் ஒவ்வொரு சந்நிதியுமே. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இது. இந்த கோயிலில் எந்தெந்த சந்நிதிகள் எப்படி எப்படி இருக்குது, இங்கே எந்த சுவாமியை வழிபட்டால் என்னென்ன பலன் கிடைக்கும், இதை அத்தனையுமே சொல்கிறேன். ராகுகால வேளையில் இத்திருத்தலத்தில் உள்ள துர்க்கையை வழிபட்டால் பதவி உயர்வு, பணிமாற்றம் உள்ளிட்ட பல காரியங்கள் வெற்றியடையும். அதே போல் இத்திருத்தலத்தில் உள்ள முருகரை வழிபட்டால் பகை விலகும். இந்த கோயிலில் உள்ள நீலோத்பாலாம்பாலை வழிபட்டால் அர்த்த ஜாமத்தில் நைவேத்தியம் செய்து பால் சாப்பிட்டால் அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். பிரிந்த தம்பதிகள் நிச்சயம் ஒன்று சேர்றாங்க. ருண விமோச்சன பெருமானை வழிபட்டால் கடன் தொல்லை தீரும், உடற்பிணிகள் ஆகியவை விட்டு விலகும். பிரதான மூர்த்தியான தியாகராஜரை வணங்கினால் திருமண வரம், குழந்தை வரம், கல்வி மேன்மை, வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு அனைத்தும் கிடைக்கும். வாழ்க்கையில் சகல சந்தோஷமும் கிடைக்கும். என்ன ஒரு மனசு கஷ்டம் இருந்து இந்த கோயிலுக்கு வந்தாலும் நிச்சயம் அந்த கஷ்டம் நம்ம விட்டு விலகும். மூலவர் வன்மீகநாதரை வழிபட்டால் எண்ணற்ற வரங்களும் செல்வ செழிப்பும் கிடைக்கும். பாவங்கள் நீங்கும், ஆணவம் மறையும். அம்மன் சந்நிதியில் உள்ள அட்சத பிரதிச்சை வாங்கினால் கல்வி அறிவு பெருகும், உயர் பதவிகள் கிடைக்கும். மேலும் மேலும் வாழ்க்கை உயர்நிலையை அடையும். திருநள்ளாறு போகணுன்னா நிச்சயம் திருவாரூர் போகணும். நான் அந்த கோயிலோட தல பெருமை சொல்கிறேன். சத்தியகுப்தன் என்ற அரசன் தேவர்களுக்கு தொந்தரவு கொடுத்து வந்தான். இவனை சனிதோஷம் பிடித்தது. எனவே நவகிரகங்களை எதிர்த்து போரிட்டான். பயந்து போன கிரகங்கள் திருவாரூர் சிவனிடம் முறையிட்டனர். சிவன் என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது என்ற நிபந்தனையின்படி நவகிரகங்களை காப்பாற்றினார். எனவே நவகிரகங்கள் இங்கு நேர்கோட்டில் சிவபெருமானை நோக்கியபடி அமைந்துள்ளது. கிரகங்கள் பக்தர்களுக்கு தொல்லை கொடுக்கிறதா என்பதை கண்காணிக்க விநாயகர் சிலை கிரகங்களின் சந்நிதியில் உள்ளது. எனவேதான் திருநள்ளாறு சென்றாலும் திருவாரூர் செல்ல வேண்டும் என்பார்கள். தியாகராஜர் கோயிலில் உள்ள ஒவ்வொரு கோபுரமே அவ்வளவு பெருசு. தியாகராஜர் கோயிலில் 84 விநாயகர் உள்ளனர். இவர்களில் நால்வருக்கு தனி சிறப்புண்டு. அம்மன் சந்நிதியில் உள்ள விநாயகர் நடுக்கம் தீர்த்த விநாயகர். நரம்பு தளர்ச்சி உள்ளவர்கள், டென்ஷனாக இருப்பவர்கள் இவரை சென்று வழிபட்டால் அனைத்தும் குணமாகும். மேற்கோபுரத்தின் அருகில் சுந்தரருக்கு சிவனால் தரப்பட்ட பொன் நிஜத்தங்கம் தானா என்பதை சோதித்து பார்த்த மாற்றுரைத்த விநாயகர் அருள்பாலிக்கின்றார். நகை வாங்குவதற்கு முன்பு பெண்கள் இவரை சென்று வழிபடுகிறார்கள். சிவன் சந்நிதியின் முதல் பிரகாரத்தில் உள்ள மூலாதார கணபதி சுருண்டு படுத்து 5 தலை நாகத்துடன் நடுவில் விரிந்த தாமரை பூ மீது நர்த்தனமாடும் நிலையில் உள்ளார். யோகா பழகுபவர்கள் இவரை வணங்குகிறார்கள். யாராவது சீக்கிரம் வான்னு சொல்கிற போது ஆடி அசைஞ்சு வரவங்களை திருவாரூர் தேர் போல வரியேன்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலோட தேர் பிரம்மாண்டமான தேர். சுவாமி சன்னதியில் முதல் பிரகாரத்தில் அருள்பாலிக்கும் வாதாபி கணபதி. இந்த விநாயகர் முன்பு நின்றுதான் திருவாரூர் முத்துசுவாமி தீட்சிதர் வாதாபி கணபதியும் பாடலை பாடினார். திருவாரூரில் மூலவர் வன்மீகநாதர் தலையில் பிறைச்சந்திரனை சூடியுள்ளார். இதேபோல இத்திருத்தலத்து நாயகி கமலாம்பிகையும் சந்திரனை நெற்றியில் சூடியுள்ளாள். கலைமகள், மலைமகள், அலைமகள் ஆகிய முப்பெரும் தேவியரின் அம்சமாக விளங்குகின்றாள் இத்திருத்தலத்து நாயகி. சிவன் கோயிலில் தேவாரம் பாடியதும் திருச்சிற்றம்பலம் என கூறி முடிப்பார்கள். சிதம்பரம் நடராஜர் கோயிலே முதல் கோயில் என்ற அடிப்படையில் அங்கு நடராஜர் நடமாடும் சிற்றம்பலத்தை இப்படி சொல்வதுண்டு. ஆனால் சிதம்பரம் கோவிலுக்கு முந்தைய கோயில் திருவாரூர் என்று கருதப்படுவதால் தான் இந்த கோவிலில் மட்டும் தேவாரம் பாடி முடித்ததும் திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதில்லை. தமிழகத்தில் தேர்களிலேயே திருவாரூர் தேர்தான் மிகவும் பெரியது, அழகானதாக இருக்கும். இதனால்தான் திருவாரூர் தேரழகு என்று கூறுவார்கள். சிவபெருமான் இத்திருத்தலத்தில் மட்டும் 364 திருவிளையாடல்களை நிகழ்த்தியுள்ளார். திருவாரூரில் பிறந்தால் முக்தி என்பதால் யமனுக்கு வேலை இல்லாமல் போனது. எனவே இங்கு யமனே சண்டிகேஸ்வரராக இருந்து இறைவனை வேண்டி தன் வேலையை காப்பாற்றி கொண்டார். யமபயம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபாடு செய்தால் அவர்களுக்கு யமபயம் நீங்கிவிடும். திருவாரூரில் தியாகராஜரின் முக தரிசனம் காண்பவர்கள் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விளமல் சிவாலயத்தில் பாத தரிசனம் காண்பது மிக சிறப்பு. சிதம்பர ரகசியம் போல தியாகராஜர் ரகசியமும் உண்டு. தியாகராஜருக்கு பின்னில் உள்ள மூலஸ்தானத்தில் அந்த ரகசியம் உள்ளதாக கூறுகின்றனர். கமலாம்பிகை கோபுரத்தின் உச்சியில் ஆகாச பைரவர் காவல் காத்து வருகின்றார். இங்குள்ள பைரவர் சித்தி பைரவர் என்று அழைக்கப்படுகிறார். அம்மன் மூலஸ்தானம் அருகே வலதுபுறம் கமலமுனி சித்தர் பீடம் உண்டு. சிவன் சந்நிதியின் பிரகாரத்தில் மிகப்பெரிய சிவசூரியன் அருள்பாலிக்கின்றார். இங்குள்ள உற்சவ அம்மன் மனோர்மணிக்கு ஆடிபூரத்தில் விழா நடக்கின்றது. கடன் தொல்லை உள்ளவர்கள் இங்குள்ள ருண விமோச்சன ஈஸ்வரனை வழிபடுவது சால சிறந்தது. வெளிப்பிரகாரத்தில் அமைந்துள்ள ராஜநாராயண மண்டபத்தில் தான் தியாகராஜர் திருவாதிரை தினத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். கிழக்கு பார்த்து அமைந்த கோயில்களில் சுவாமி வீதி உலாவிற்கு கிழக்கு கோபுரம் வழியாகத்தான் செல்வார். ஆனால் இங்கு ஈசானிய திசையில் உள்ள விட்டவாசல் வழியாக வெளியே செல்கின்றார். இந்திரனிடம் பெற்ற லிங்கத்தை முசுகுந்த சக்கரவர்த்தி இங்கு பிரதிஷ்டை செய்துள்ளார். அதை முசுகுந்தனுக்கு கொடுத்த இந்திரன் மீண்டும் அதை தேவலோகம் கொண்டு செல்ல விரும்பினான். எனவே தியாகராஜர் கிழக்கு வாசல் வழியாக உலா வரும்போது அவரை மீண்டும் கொண்டு சென்று விடலாம் என்று நினைத்து அங்கேயே அவர் காத்திருப்பதாக ஐதீகம். இந்திரனிடம் இருந்து தப்புவதற்காக தியாகராஜரை பக்தர்கள் ஈசானியத்தில் உள்ள வட்டவாசல் வழியாக உலா கொண்டு செல்கின்றனர். பெரும்பாலான பக்தர்கள் கோவிலுக்குள் நுழையக்கூடாது. கிழக்கு வாசல் தவிர்த்துவிட்டு வடக்கு மற்றும் மேற்கு வாசல் வழியாகத்தான் கோயிலுக்கு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிக பாடல் பெற்ற திருத்தலம் இது. தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களில் இத்தலம்தான் மிகவும் அதிகமான 353 பாடல்கள் பெற்றுள்ளது. இதில் சம்பந்தர் மட்டும் 55 பாடல்கள், அப்பர் 208 பாடல்கள், சுந்தரர் 87 பாடல்கள், மாணிக்கவாசகர் 3 பாடல்கள் பாடியுள்ளார். லலிதா சகஸ்ரநாமம் மொத்தம் வடிவமாக இத்தலத்தின் நாயகி கமலாம்பிகை விளங்குகின்றாள். எனவே இத்திருத்தலத்தில் உள்ள தீர்த்தம் கமலாலயம் எனப்படுகிறது. பங்குனி உத்திரத்தில் இங்கே நீராடினால் கும்பகோணத்தில் 12 மகாமகம் நீராடிய பலனுண்டு. குளத்தின் நடுவே நாகநாதர் சந்நிதி உள்ளது. நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபடுகின்றனர். 15 நாட்களுக்கு ஒரு முறைதான் சிவாலயங்களில் பிரதோஷ பூஜை நடத்தப்படும். ஆனால் திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் தினமுமே மாலை 4:30 முதல் 6 மணி வரை பிரதோஷ பூஜை நடைபெறுகிறது. இதை நித்திய பிரதோஷம் என்பார்கள். இந்த நேரத்தில் தியாகராஜரை 30 முக்கோடி தேவர்களும் தரிசிப்பதாக ஐதீகம். எனவே இந்த கோயிலுக்கு மாலை வேளையில் சென்றால் எல்லா தேவர்கள் அருளையும் பெற்ற புண்ணியம் நமக்கு கிடைக்கும்.
தல வரலாறு சொல்கிறேன். தல சிறப்பு இன்னும் நிறைய இருக்குது, அதை மற்றொரு பதிவில் பார்ப்போம். தல சிறப்பு சொல்கிறேன். ஒரு முறை இந்திரனுக்கு அசுரர்களால் ஆபத்து ஏற்பட்டது. அதை முசுகுந்தி சக்கரவர்த்தி உதவியுடன் இந்திரன் சமாளித்தார். அதற்கு கைமாறாக முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் என்ன வேண்டும் என கேட்க திருமால் தன் நெஞ்சில் வைத்து பூஜித்த விடங்கலிங்கத்தை கேட்டார் முசுகுந்த சக்கரவர்த்தி. தேவர்கள் மட்டுமே பூஜிக்கத்தக்க அந்த லிங்கத்தை ஒரு மானிடனுக்கு தர இந்திரனுக்கு மனம் வரவில்லை. தேவசிற்பியான மயனை வரவழைத்தார். தான் வைத்திருப்பதை போலவே 6 லிங்கங்களை செய்து அவற்றை கொடுத்தார். முசுகுந்த சக்கரவர்த்தி அவை போலியானவை என்பதை கண்டுபிடித்து விட்டார். வேறு வழியின்றி இந்திரன் நிஜ லிங்கத்துடன் மயன் செய்த லிங்கத்தையும் முசுகுந்தனிடம் கொடுத்து விட்டார். அவற்றில் நிஜலிங்கமே திருவாரூரில் உள்ளது. மற்ற லிங்கங்கள் சுற்றியுள்ள கோவில்களில் உள்ளன. இவைகளை சப்தவிடலிங்க தலங்கள் எனப்படுகின்றன. சப்தம் என்றால் 7. திருவாரூரில் வீதி விடங்கர், திருநள்ளாற்றில் நகர விடங்கர், நாகப்பட்டினத்தில் சுந்தர விடங்கர், திருக்குவளையில் அவனி விடங்கர், திருவாய்மூரில் நிலவிடங்கர், வேதாரண்யத்தில் புவனி விடங்கர், திருக்காரவாசலில் ஆதிவிடங்கர் என்ற பெயரில் விடங்கலிங்கங்கள் உள்ளன. இந்த லிங்கங்கள் அனைத்தும் கையடக்க அளவிலே இருக்கும். சப்தவிட லிங்கங்கள் உள்ள கோவில்கள் சுவாமியை தியாகராஜர் என்றே அழைப்பார்கள். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இது. திருவாரூரில் பிறந்தால் முக்தின்னு சொல்லுவாங்க. யமனுக்கே வேலை இல்லாமல் போனது இங்கு. எனவே இந்த கோயிலில் யமன் சண்டிகேஸ்வரராக இருந்து இறைவனை வேண்டி தன் வேலையை காப்பாற்றி கொண்டார். யம பயம் உள்ளவங்க இந்த கோயிலில் வந்து சுவாமியை வழிபட்டால் அவங்களுக்கு அந்த பயம் போகும். இதுபோல் கோயிலுக்கெல்லாம் விசேஷ நாளில் தான் போகணும்னு இல்லைங்க. இந்த கோயிலெல்லாம் தினமுமே விசேஷம்தான். மார்கழி மாதம் திருவாதிரை மிக விமர்சையாக கொண்டாடப்படுவாங்க. அன்னைக்கு தியாகராஜர் பெருமானின் பாதம் காட்சியளிக்கின்றார் என்பது மிக விசேஷம். இந்த திருத்தலத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெறும் விழாக்களில் மாசி மக சுந்தரருக்கு பூதகணங்கள் நெல் கட்டி செல்லும் விழா, சித்திரை விழா, ஆடிப்பூரம் விழா, தெப்பத் திருவிழா, நிறைவணி விழா ஆகியவை இத்தலத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெறும். இந்த கோயிலில் பிரதோஷம் அன்னைக்கு தான் நம்ம போய் பிரதோஷம் பார்க்கணுன்னு இல்லை, தினமுமே மாலை போனால் இந்த கோயிலில் பிரதோஷ வழிபாடை பார்த்துட்டு வரலாம். அந்த நேரத்தில் நம்ம போய் போனோம்னா 33 கோடி தேவர்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இந்த கோயிலை சுற்றி பார்க்கணுன்னா நமக்கு ஒரு நாள் ஆயிடுங்க. ஒரு நாளும் பத்தாது, அப்பேற்பட்ட திருக்கோயில். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோயிலோட தலை சிறப்பும் தலை வரலாறும் ரொம்ப ரொம்ப பெருசு. நான் ரொம்ப சுருக்கி தான் சொல்லியிருக்கேன். அதை மற்றொரு பதிவில் பார்ப்போம். மிகவும் விசேஷமான திருக்கோயில். இந்த கோயிலை பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், கேட்டோன்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட திருத்தலம் இது. இந்த கோயிலை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப க்ளீனாக, நீட்டாக, அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
இந்த கோயிலில் ஒவ்வொரு பிரகாரமும் ஒவ்வொரு சந்நிதியும் மற்றொரு பெரிய கோயிலை போலவே இருக்கும். இந்த கோயில் மிகவும் விசேஷமான திருத்தலம். எத்தனை வாட்டி இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் திரும்ப திரும்ப பார்க்கணுன்ற கோயிலில் மிக முக்கியமான திருத்தலங்க இந்த திருத்தலம். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மனசு நிம்மதி கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். மன திருப்தியோடு நம்ம நிச்சயம் வருவோம். அப்பேற்பட்ட திருத்தலத்தில் இந்த கோயிலும் ஒன்று. நம்ம வேண்டியது வேண்டியபடியே அருள்வார் தியாகராஜர். நம்ம தொட்ட காரியம் தொடங்கும். நம்ம கேட்டது இந்த தியாகராஜரோட அருளால் நம்ம அனைவருக்கும் கிடைக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் நின்று நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.